om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது நீ ஜெயிச்சிட்ட. உனக்கான நல்ல விஷயத்த நான் சந்தோஷமா முடிச்சு கொடுத்துட்டேன். அதை பற்றின எல்லா விஷயங்களையும் உன்கிட்ட பகிர்ந்து கொள்வதற்காக மட்டுமே இந்த murugan வெற்றி களிப்போட உன்னை தேடி வந்திருக்கேன். நீ வேணும்னா உன்னை நம்பாம இருந்திருக்கலாம், ஆனால் எனக்கு உன் மேலே நிறைய நம்பிக்கை இருக்கு. அதனால தான் நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் நல்லபடியாக நடத்தி முடிச்சிட்டு உன்னை சந்தோஷத்தில் துள்ளி குதிக்க செய்வதற்காக ஓடி வந்தேன். இப்போது உனக்கு சரியான நேரம் வந்துருச்சு. நம்பிக்கையோட நீ இருந்தீனா எல்லா நல்ல விஷயங்களையும் நான் நடத்தி முடிச்சிருவேன். சிக்கலாக பிரச்சனையாக இருக்கும் விஷயங்கள் அனைத்தையும் நான் உனக்கு சரி செய்ய போறேன். நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்பட வேணாம். என்ன பிரச்சனை வந்தாலும் இந்த முருகனை மனசுல நினச்சிக்கிட்டீனா நான் உனக்கு நிழலாக உன் கூடவே இருந்து உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி முடிப்பேன். இப்போது நீ போகும் பாதையில் பல தடைகளும் தடங்கல்களும் இருந்தாலும் உனக்கான புது பாதையை காட்ட நான் வந்துட்டேன் அல்லவா? இனிமே நீ எதுக்காகவும் பயப்பட வேணாம். இந்த murugan மீது உனக்கு நம்பிக்கை இருந்தாலே உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் நல்லபடியா நடந்து முடிஞ்சிடும். இப்போது உனக்கு துன்பமாகவும் துயரமாகவும் இருக்கும் அத்தனை விஷயங்களையும் நீ கடந்து வருவதற்கு நானே உனக்கு துணையாக நிற்க போறேன் என் செல்வமே. நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் நான் உனக்கு நடத்தி முடிப்பேன்ற நம்பிக்கையோட இரு. கண்டிப்பா உன் வாழ்க்கையில உனக்கு வெற்றி கிடைக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். எப்போது உனக்கு சந்தேகம் வந்தாலும் இது நம்மளால முடியுமான்ற எண்ணம் வரும்போதும் இந்த முருகனை நம்புனினா போதும். உன் கனவுகளை நனவாக்கி உனக்கான தைரியத்தையும் வலிமையையும் நான் கொடுத்துருவேன். நான் உன் கூடவே இருந்து உன்னை தலைநிமிரச் செய்வதற்கான நேரம் வந்துருச்சு. இப்போது தடைகளும் தடங்கல்களுமாக இருந்தாலும் உன் வாழ்க்கை இதோடு முடிஞ்சு போயிடாது. இனிமேதான் நீ ஒரு புது தொடக்கத்தை பார்க்க போற. உன்னை தலைநிமிரச் செய்து உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் வெற்றிகரமா நடத்தி முடிச்சு நீ சிரிச்சு சந்தோஷமா மகிழ்ந்து வாழும்படி நான் செய்ய போறேன் என் செல்வமே. நீ அழுதுகிட்டே தூங்காம இருந்த இரவுகள் எல்லாமே இன்னையோட முடிஞ்சு போக போகுது. நீ கவலைப்பட்ட விஷயங்களை எல்லாம் சரி செஞ்சு நீ மகிழ்ச்சியோட மனநிறைவோட நிம்மதியோட வாழும்படி இந்த murugan நான் செய்ய போறேன். இப்போது நீ சோர்ந்து போனாலும் சோகமா இருந்தாலும் எதுவுமே முடிஞ்சு போயிடாது. நீ நம்பிக்கையோட இருந்தீனா இந்த murugan உனக்கு நிழலாக உன் கூடவே இருந்து உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி முடிப்பேன். நீ எப்போதும் எதுக்காகவும் கலங்கக்கூடாது.
ஏன்னா உன் வாழ்க்கையில இப்போது எல்லாமே நீ நினைச்சதை விட நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்ய போறேன். நீ சோர்வா இருந்ததையும் கவலையில் மூழ்கியதையும் பார்த்துட்டு தான் உன் துன்பங்களை எல்லாம் போக்கி உனக்கான வெற்றியை தர வந்திருக்கேன். நீ எதுக்காகவும் பயப்படாம தைரியமா இரு. கூடிய சீக்கிரம் நீ நினைச்சு பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய வெற்றி உன் வாழ்க்கையில வந்து சேரும். நீ எப்போதும் சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கும்படி நீயே சற்றும் எதிர்பாராத விஷயங்களை நான் நடத்தி தரப்போறேன். நீ வருத்தப்படுற அளவுக்கு எதுவும் நடக்க விட மாட்டேன் என் செல்வமே. நீ நம்பிக்கையோட இருந்தாலே என் அருள் பரிபூரணமாக உனக்கு கிடைக்கும். நீ ஒரே ஒரு முறை முருகான்னு என் பேரை சொல்லி கூப்பிட்டினாலே நான் உன் கூட உனக்கு நிழலாக இருந்து அத்தனையும் நல்லபடியா நடத்தி முடிப்பேன். நீ கவலைப்படும் அளவுக்கு இனி எதுவுமே நடக்காது. கொஞ்சம் பொறுமையாக இருந்துவிடு என் செல்வமே. நீ எப்போ எங்கிருந்து என்னை கூப்பிட்டாலும் உனக்கு நிழலாக நான் ஓடி வந்து நிற்பேன். இப்போது உன் வாழ்க்கையில நீ நிம்மதி இல்லாம கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியும். அதனால தான் உன் கவலைகளை போக்கி உனக்கான அமைதியை தருவதற்காக ஓடி வந்திருக்கேன். நீ அடைஞ்ச கஷ்டம் எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கி தர்றேன். உன்னை தலை நிமிர தன்மானத்தோடு சிறப்பா வாழும்படியும் நான் செய்ய தான் போறேன். நீ பாதியிலேயே நின்னாலும் நான் உன் பின்னாடியே தான் நின்றுகிட்டு இருப்பேன். நிழலாக நீ நினைச்ச விஷயங்களை எல்லாம் நிஜமாகவே உனக்கு நடத்தி கொடுக்க போறேன். நீ நடந்த பாதை எதுவும் வீணா போகாது. நம்பிக்கையோட இருந்தினா நீ கீழே விழுந்த இடத்திலிருந்தே எழுந்து உச்சத்தை தொடப்போகிறாய். ஒவ்வொரு நாளும் நான் உன் கூடவே இருந்து உன்னை பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். நீ என் மேல நம்பிக்கை வச்சினா நான் உன் வாழ்க்கையை அழகாக்கி கொடுத்துருவேன். இப்போது தோல்வியாக நினைச்ச நீ விஷயங்களையெல்லாம் சரி செஞ்சு உனக்கான அழகான அற்புதமான மாற்றத்தை உருவாக்குறேன். நீ அடைந்த துன்பங்களை எல்லாம் தாண்டி உனக்கான நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் அமைச்சு தர்றேன். நீ எப்போதும் நம்பிக்கையோட இருந்துவிடு என் செல்வமே. இப்போது நீ அடைந்த ஏமாற்றங்களை எல்லாம் தாண்டி உனக்கான ஏற்றம் மிகுந்த மாற்றம் மிகுந்த வாழ்க்கையை அமைச்சு தரப்போறேன். நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன்றதை புரிஞ்சுக்கோ. இத்தனை நாளா நீ பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பலனாகத்தான் இப்போது உன் வாழ்க்கையில வெற்றியை தர வந்திருக்கேன். உன்னுடைய எல்லா பிரச்சனைகளும் முடிகிறதுக்கான நேரம் நெருங்கி வந்துருச்சு. நீ எப்போதும் நம்பிக்கையை கைவிட்டுறாத. இப்போது உன் வாழ்க்கை கஷ்டமாக இருந்தாலும் கூடிய சீக்கிரமே சந்தோஷம் நிறைஞ்சதாக மாறப்போகுது. உன் கஷ்டத்தை எல்லாம் போக்கி உன் வாழ்க்கையை அழகாக மாத்துறதுக்கு நான் ஓடி வந்துட்டேன். வாழ்க்கையில ஆயிரம் வலிகளும் வேதனைகளும் இருந்தாலும் அத்தனையையும் தாண்டி நீ முதல் அடியை எடுத்து வைக்கணும் என் செல்வமே.
உன் வலியை போக்கி உன் வேதனைகளை தீர்த்து உனக்கான நல்லதை செய்ய நான் இருக்கிறேன் அல்லவா? நீ எப்போதும் உன்னால் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி செஞ்சுக்கிட்டே இரு. முடிஞ்ச வரைக்கும்னா உன்னுடைய முயற்சிகளால் அல்ல, நீ நினச்ச காரியம் முடிகிற வரைக்கும் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருன்னு சொல்கிறேன். நீ நினச்ச காரியத்தை நல்லபடியாக வெற்றிகரமாக உனக்கு முடிச்சு தர வேண்டியது இந்த அப்பன் முருகனுடைய பொறுப்பு. வாழ்க்கை மிகவும் கஷ்டமா இருக்கே, போராட்டமா இருக்கேன்னு நினச்சி நீ வருத்தப்படாத. இப்போது நீ சந்திக்கும் சிரமங்கள் எதுவுமே உன்னை கீழே தள்ளிவிடாத அளவுக்கு உன்னை உயர்த்தி கஷ்டமாக இருக்கும் உன் வாழ்க்கை பாதைய அழகான இடத்துக்கு நான் அழைச்சிட்டு போறேன். எல்லா கஷ்டமும் சரியாகி நீ மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான காலகட்டம் வரும். நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்வமே. என்ன நடந்தாலும் நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். வாழ்க்கைங்கிறது உனக்கு கிடைச்ச அருமையான வரம். அதை ஒரு சாபமாக சுமையாக நினைக்காதே என் செல்வமே. வாழ்க்கையை உனக்கான ஆசீர்வாதமாக பார்க்க கத்துக்கோ. உயிர் உள்ள வரைக்கும் எல்லாரும் மகிழ்ச்சியோட வாழணும்னு தான் ஆசைப்படுறாங்க. நீயும் எல்லாருக்கும் அன்பை கொடுத்து உன்னால முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்யும்போது உன் வாழ்க்கையும் நிம்மதி நிறைஞ்சதாக இருக்கும்படி எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றியை கொடுப்பேன். உன் உடம்பு, மனசு, உன்னை சுற்றி இருக்க உறவுகள்னு அத்தனை பேரையும் நல்லபடியாக பார்க்க கற்றுக்கோ. உடலையும் ஆரோக்கியமாக வச்சுக்கணும், மனசையும் தெம்பா தைரியமாக வச்சுக்கணும். உறவுகளிடமும் அன்பாக நல்ல உறவுகளை நல்லுறவுகளை வளர்த்து கொள்ளணும். எப்போதும் யார்கிட்டையும் கோவப்படாத. யார் வாழ்க்கையை பார்த்தும் நல்லா வாழ்கிறாங்களேன்னு பொறாமப்படாத. எப்போதுமே பொறுமையும் மன்னிக்கும் குணமும் உனக்கான ஆபரணமாக இருக்கட்டும். உன் பிள்ளைங்க, உன்னை பெத்தவங்க, உன் கூட பிறந்தவங்க, நண்பர்கள்னு எல்லார்கிட்டையும் அன்பா பழகு. எந்த விஷயத்திலும் அதிகமாக ஆசை வைக்க வேண்டாம் என் செல்வமே. காசு, பணம், பேர், புகழ், பொருள், சம்பாத்தியம், சொத்து இது எல்லாமே வாழ்க்கையில ஒரு பகுதி மட்டும்தான். ஆனா மகிழ்ச்சி தான் ஒரு மனுஷனுக்கு உண்மையான செல்வம். எப்போதும் நீ மகிழ்ச்சியாக இருக்கணும்னா உன் வாழ்க்கையில உனக்கு கிடைச்ச விஷயங்களுக்காக நன்றி சொல்ல பழகு. உனக்கு எல்லாமுமாக இந்த murugan நான் இருந்து உன் தேவைகளை தக்க சமயத்துல நிறைவேற்றி கொடுப்பேன். உன் தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்ற உன் அப்பன் murugan இருக்கும்போது நீ அமைதியாக வாழ தயாராக என் செல்வமே. யார் உனக்கு துன்பம் செஞ்சாங்களோ அவங்க அதுக்குரிய கர்மாவை அனுபவிக்க தான் போறாங்க. உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் நீ எப்போதும் தைரியமா வலிமையா இருக்க பழகு. எக்காரணம் கொண்டும் யாரையும் வெறுக்காதே. இந்த murugan எப்போதும் யாரையும் பழி வாங்க மாட்டேன். அது மட்டுமல்ல, யாரு தப்பு செஞ்சாலும் அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டிய கடமை எனக்கு இருக்கு.
உன் வாழ்க்கையில நீ சந்திக்கிற மனிதர்களும் நீ பேசுகிற பழகுற எல்லாருமே ஏதோ ஒரு காரணத்தோடு தான் உன்னை நோக்கி வந்திருக்காங்க. உன்னை நோக்கி நான் தான் அனுப்பி வச்சிருக்கேன். காரணம் இல்லாம யாரும் உன் வாழ்க்கையில நுழைய முடியாதுங்கிற உண்மையை புரிஞ்சுக்கோ. இந்த உலகத்தில் நடக்கும் எல்லாமே என் திட்டப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு விஷயத்தையும் நான் தான் உனக்கு பாடமா சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. என்ன துன்பம் வந்தாலும் நீ அதை மனசுல சுமக்க வேணாம். எல்லாமே சரியாயிருன்ற எண்ணத்தோட அந்த நம்பிக்கையோட நீ இருக்கும்போது உனக்காக நானே அதை சரி செஞ்சிருவேன். மற்றவர்கள் தவறு செய்யும்போது அதை நீ மன்னிக்கும் போது இன்னும் நீ பலமான ஆளாக மாறுவாய். உன்னை யாரும் காயப்படுத்த முடியாத அளவுக்கு நீ தைரியமாறு. யார் என்ன சொன்னாலும் யாருடைய வார்த்தைகளையும் நீ யோசிச்சு கவலைப்படவே வேணாம். உன் வாழ்க்கைங்கிறது சாதாரண சம்பவம் இல்லை, அது உன் எண்ணத்தால் நிரம்பிய ஒரு விஷயம். உன் எண்ணம் தான் உன் வாழ்க்கையாக மாறுது. அதனால உன்னுடைய எண்ணங்களை உயர்வான நோக்கமாக வச்சுக்கோ. உயர்வான வாழ்க்கையை வாழணுன்ற எண்ணத்தோட நல்லா எல்லா செயல்களையும் முழு முயற்சியோட நீ செய்யும்போது கண்டிப்பா உன் நோக்கம் நிறைவேறும். உன் லட்சியத்தை நீ அடைய முடியும். இந்த உலகத்துல நீ பார்க்குறவங்களும் பழகுறவங்களும் யாருமே தேவையற்றவர்கள் அல்ல. எல்லாரும் ஏதோ ஒரு காரணத்தோட உன் வாழ்க்கையை சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை பெறுவதற்காகவே உன்னை நோக்கி அனுப்பப்பட்டவர்கள்ங்கிற உண்மையை நீ புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. யாருடைய வாழ்க்கையுமே இங்க வீணா போகாது. எல்லாரும் அவங்கவங்க வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதுக்கு அவங்களுக்கான நல்ல வழியை நான் காட்டிக்கிட்டே தான் இருப்பேன். சில சமயங்கள்ல உன் வாழ்க்கையில ஏன் இப்படி நடக்குதுன்னு உனக்கு புரியாம இருக்கலாம். ஆனா எல்லாவற்றையுமே நல்ல முறையில தான் நான் நடத்தி முடிப்பேன். உனக்கான சரியான வழியை நான் காட்டி உன்னை சரியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ வைப்பேன். உன் வாழ்விற்கான என் ஆசீர்வாதத்தை நான் அள்ளி கொடுப்பேன் என் செல்வமே. நீ யாருக்கிட்ட மனசு விட்டு என்ன குறைய சொன்னாலும் அதை நான் நிவர்த்தி செய்வேன்.